நடிகர் அஜித்குமாரோட 64வது படத்தோட புது அப்டேட் ஒன்று வெளிவந்திருக்கு. பென்ஸ் திரைப்படம் லியோ படத்தோட கனெக்ட் ஆக இருக்கா? நடிகை சிம்ரன் ஜோதிகாவை பற்றி பேசின விஷயங்கள் இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. வாங்க என்னன்னு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். AK-64ஓட புது அப்டேட் ஒன்று வெளியாகிருக்கு. சமீபத்தில் ரிலீஸ் ஆன குட் பேட் அக்லி திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த நிலையில இந்த படத்தோட கூட்டணி மீண்டும் தொடர இருக்காங்களாம். குட் பேட் அக்லி படத்தை டைரக்ட் பண்ணது ஆத்விக் ரவிச்சந்திரன். அந்த படத்துக்கு மியூசிக் போட்டது GV Prakash Kumar. இந்த கூட்டணி மீண்டும் சேர இருக்கிறதுல ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் நவம்பர் மாதம் தொடங்க இருக்கான். அதே போல இந்த படம் 2026 சம்மர்ல ரிலீஸ் ஆகும்னு சொல்லப்படுது. இந்த படத்துல நடிக்க நடிகை நயன்தாரா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லப்படுது. கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் எதிர்பார்க்கலாம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தயாரிப்புல நடிகர் ராகவா லாரன்ஸ் நடிக்கிற படம் தான் பென்ஸ். இந்த படத்தை பாக்யராஜ் கண்ணன் தான் இயக்க இருக்காரு. இவர் ஏற்கனவே சுல்தான், ரெமோன்ற படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பென்ஸ் திரைப்படம் தளபதி விஜய் நடித்த லியோ திரைப்படத்தோட கனெக்ட் ஆகும்னு சொல்லப்படுது. லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல ஃபர்ஸ்ட் திரைப்படமா பென்ஸ் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்துல மடோனா செபஸ்டின் நடிக்க இருக்காங்களாம். இவங்க நடிச்சா இந்த படம் லியோல கனெக்டா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்துக்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். 90s காலகட்டத்தில் கொடி கட்டி பறந்தவங்க தான் நடிகை சிம்ரன். இவங்க ரசிகர்கள் கிட்ட நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்க அஜித், விஜய், சூர்யா, கமல்னு தமிழ் டாப் ஆக்டர் கூட பேர் பண்ணி படம் நடிச்சு ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றிருந்தாங்க. சமீபத்தில் இவங்களோட நடிப்புல உருவான திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்துக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. இந்த நிலையில நடிகை சிம்ரன் சந்திரமுகி படத்தை பத்தி பேசுனது வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. முதல்ல சந்திரமுகி கதாபாத்திரத்துல ஜோதிகாக்கு பதிலா இவங்க தான் நடிக்க இருந்ததா, அதுக்கு பிறகு சில பல காரணத்தினால இந்த படத்துல இருந்து வெளியேறிட்டாங்களாம். இதனால ரஜினி சார் கூட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பை இழந்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு இவங்க பேட்ட படத்துல இணைஞ்சு நடிச்சாங்க. இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க நடிகை சிம்ரன்.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.